ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் சேவிங்ஸ் பற்றியெல்லாம் நல்ல நல்ல வீடியோஸாக போடுறீங்க, ஆனால் என்கிட்ட பணமே இல்லைங்க, பணம் தங்க மாட்டேங்குது, எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் என் கையில் பணமே தங்க மாட்டேங்குது, வீட்டில் பணப்புழக்கமே இல்லைங்க, அப்புறம் எப்படிங்க நான் சேர்த்து வைக்கிறது, என்னுடைய சேமிப்பை தொடரவே முடியலைங்க, ஏதாவது ஒரு சேமிப்பு என் கையில் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் கண்டிப்பாக என்னுடைய சேமிப்பு குறைஞ்சிட்டும் போகுது, என்னால் சேமிக்கவும் முடியலை அப்படின்னு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்க, நீங்கள் என்ன தான் சொல்ல வர்றீங்க? சம்பாதிக்கிற பணம் எங்களுக்கு கையில் தங்க மாட்டேங்குது, கண்டிப்பாக நாங்கள் ஆனால் சேமிப்புன்னு ஒன்று வச்சு எங்கள் வீட்டில் சேமிக்கணும்னு ஆசைப்படுறோம், பணம் இருந்தால் தான் சேமிக்க முடியும், அந்த பணத்துக்கு நாங்கள் எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, எதுவுமே இல்லை, நாங்கள் சம்பாதிக்கிற பணமாவது எங்கள் கையில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணுங்கள். இது யார் வேணாலும் பண்ணலாம், சரிங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இல்லை சோம்பு, இதில் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை இந்த நாளையுமே நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? நான் வந்து இந்த மூணு தாங்க நான் ஃபாலோ பண்ணுவேன். பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இதை மூணையுமே வந்துட்டு இந்த பச்சை கற்பூரத்துக்கு ரொம்ப வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அதாவது பணத்தை ஈர்க்கிற தன்மை வந்து இந்த பச்சை கற்பூரத்துக்கு அதிகம் இருக்குது. அதனால் நான் பச்சை கற்பூரத்தை வந்து அதிகமாக என்னுடைய பீரோவில் அப்புறம் பணம் வைக்கிற இடத்துல ஃபுல்லாத்தையும் இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு வைப்பேன். அது போக இந்த மூணையுமே நான் ஒரு முடிச்சு மாதிரி கட்டி அதை நான் பணப்பெட்டிக்குள்ளே வச்சுருப்பேன். பணப்பெட்டினா என்ன அப்படின்னு நினைக்கிறீங்களா? பீரோலுக்குள்ளே வைக்கிறது, பர்ஸுக்குள்ளே வச்சுருப்பேன், இல்லைனா நான் சே சேமிப்புன்னு வச்சுருக்கிற காசுக்குள்ளே ஃபுல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் வச்சுக்குவேன். அப்படியே ரொம்ப பர்ஸுலலாம் வைக்க முடியல அப்படின்றவங்க பச்சை கற்பூரம் மட்டுமாவது நீங்கள் வைங்க, சரிங்களா? இது எல்லாத்தையுமே வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை என்னால் இது எல்லாத்தையும் வைக்க முடியல அப்படின்னா ஒரு பர்ஸில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை வச்சிடுங்க. வச்சிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பணத்தை ஈர்க்கிற தன்மை இதுக்கு இருக்கிறதுனால நம்மளுக்கு வேலை பார்க்குற அந்த காசு நம்ம கையில் தங்கும் அப்படின்றத நம்ம நம்பணும். ஃபஸ்ட்டு நம்புனா மட்டும்தான் இது நடக்கும், சரிங்களா? நான் வந்து நம்புகிறேன், அதனால் எனக்கு நல்லது நடந்துச்சு, அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னை சுற்றி உள்ளவங்களுக்கும் இந்த மாதிரி பண்ணுறாங்களா, அவங்களுக்கும் நல்ல மாற்றம் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். சில பேர் வந்துட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய், சோம்பு போட்டு பண்ணுறாங்க. சில பேர் இந்த நாளையுமே சேர்ந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி பணம் வைக்கிற இடத்துல வைக்கிறாங்க. இது யார் வேணாலும் பண்ணலாங்க. பூஜை அறையில் வைக்கலாம், கல்லா பெட்டியில் வைக்கலாம், வேலை பார்க்குறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க பீரோவில் வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதோட பச்சை கற்பூரம், இதிலே பாருங்கள், பச்சை கற்பூரம் தெரியுதுங்களா? இந்த மாதிரி நான் எடுத்து எப்பயுமே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்குவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன டப்பாவில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிச்சு கூட வச்சுக்கலாம். ஒரு வெள்ளை துணியிலையோ இல்லை மஞ்சள் துணியிலையோ நீங்கள் இந்த மாதிரி நல்லா முடித்து நீங்கள் வந்துட்டு பீரோல்லையோ இல்லை கல்லாப்பெட்டிக்குள்ளேயோ அல்லது ஏதாவது பணம் வைக்கிற இடத்துலையோ நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சுடுங்க. சரிங்களா? அது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு பணப்புழக்கம் இருக்கும். நான் ட்ரை பண்ணதுனால உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கிறேன். சரிங்களா? பணத்தை ஈர்க்கிற தன்மை எல்லாமே இதுக்கு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முறையும் இருக்குதுங்க. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு கல் உப்பு ஃபஸ்ட்டு போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த கல் உப்பு மேலே வசம்பு வச்சுடுங்க. அந்த வசம்புலையும் மருதாணி விதை போட்டு வச்சுடுங்க. அதுக்கு மேலேயும் கொஞ்சோண்டு இந்த கிராம்பை வச்சுடுங்க. சரிங்களா? இந்த கிராம்பு, இந்த ஏலக்காய் எப்போவுமே மணமாக இருக்கிற இடத்துல வந்து பணம் ரொம்ப ஈர்க்கும். அதனால் இந்த ஏலக்காவையும் இந்த கிராம்பையும் வச்சுடுங்க. நான் எழுதியிருக்கிறது இந்த நாலு தான். இந்த ரெண்டு ஆப்ஷனல் தான். சரிங்களா? நீங்கள் இல்லை நான் நான் வந்து செய்கிறத மட்டும்தான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. நான் வந்துட்டு இதையும் சேர்த்து இதில் வைக்க வச்சுருந்தேன். அவங்க சொன்னாங்க அது உங்கள் விருப்பம்தான் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அதனால் இந்த நாலும் நீங்கள் வச்சு செஞ்சாலும் சரி. அப்படி இல்லை இந்த கிராம்பையும் ஏலக்காவும் போடுறது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணத்துக்கு தான் நம்ம போடுறோம். சரிங்களா? மணமாக இருக்கிற இடத்துல வந்து நல்ல ஒரு தெய்வீக கடாட்சமாக இருக்கும். அதனால் நான் அது போடுறேன். சரிங்களா? இது எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இந்த இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை நல்ல உகந்த நாள். இந்த மாதிரி நீங்கள் மாதத்துக்கு ஒரு நாள் பண்ணால் போதும். மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கண்ணாடி ஜாரு, கல்லுப்பு, வசம்பு, மருதாணி விதை இதெல்லாம் போட்டு நீங்கள் பண்ணுங்கள். அதாவது சின்ன ஜாடி மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை சின்னதாக கண்ணாடி ஜார் இருந்தால் ஒரு க ஜார் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒரு உப்பை போட்டு கல்லுப்பை போட்டுட்டு வசம்பு மருதாணி விதையை போட்டுருங்க. அதுக்கு மேலே ஃபுல்லாக கல் உப்பை வச்சு மூடி வச்சுருங்க. சரிங்களா? அப்படி பண்ணுறதுனால நம்மளுடைய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே வெளியில் போயிடும். பாசிட்டிவ் வந்து நம்ம மைண்டுக்கு செட் ஆகும். நம்ம வீட்டில் நம்மளை சுற்றி எல்லாமே பாசிட்டிவாக நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பாசிட்டிவ்னு ஒன்று நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நமக்கான தேவை எல்லாமே பூர்த்தி ஆகிடும். அதுக்காண்டி நம்ம வேலை செய்யாமல் வீட்டிலே இருந்தால் வந்துருமா? கண்டிப்பாக வராது. அதுக்கான எஃபெக்ட் நம்ம போடணும். இது ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை தான். சரிங்களா? அதுக்காண்டி நம்ம வேலைக்கு போகாமல் இருக்கக்கூடாது. நல்லா சம்பாதிக்கணும். கண்டிப்பாக நம்ம கையில் பணம் தங்கும். சரிங்களா? இந்த பதிவு உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் உறவுகளே. அடுத்த ஒரு வீடியோவோட உங்களை தொடர்பு கொள்கிறேன். பாய்.